வணக்கம் நேயர்களே, இது channel G. Welcome back to another episode of channel G. வெளிச்சத்திற்கு வாங்க என்ற தொடர் பாலஜோதிடம் என்ற வார இதழில் வெளிவந்து கொண்டு இருக்கிறது. அதனை உங்களுக்கு படைக்கிறோம். கேட்டு மகிழுங்கள், கருத்துக்களை சொல்லுங்கள். இனி சிந்தனைக்கு வருவோம்.
வெளிச்சத்திற்கு வாங்க. இப்போ பாருங்க, பெண்கள் ஆண்களைப் போல உடை போடுகிறார்கள். ஜீன்ஸ், டி ஷர்ட், லெக்கின்ஸ், இப்படி பெயர் தெரியாத எத்தனையோ உடைகள். அது சரி என இருந்தால் பெண்களைப் போல காதில் மூக்கில் என நகை போடுகிறார்கள். ஆக ஆணாகவும் இல்லை பெண்ணாகவும் இல்லை. இந்த பக்கம் பார்த்தால் இறந்த வீட்டிற்கு ஒப்பாரிக்கு செல்வது போல தலையை விரித்து கொண்டு எங்கும் திரிகிறார்கள். இது போல தலையை விரித்து கொண்டு இருப்பவர்களை திருச்செந்தூர் திருப்புகழில் அருணகிரியார் விரித்த குஞ்சியர் அரக்கியர்கள் என்று சொல்லுவார். ஆக இதிலும் பெண்களும் இல்லை ஆண்களும் இல்லை, அரக்கியர்கள் என்பது போல. வரும் காலங்களில் இந்திய கலாச்சாரமாக சொல்லும் சேலை என்ற உடையே இல்லாது போயிடுமோ என்று தோன்றும் அளவிற்கு அவர்கள் ஆடை அலங்காரத்தில் இருக்கிறார்கள். முன்பெல்லாம் வெளிநாட்டில் இருந்து வரும் ஏர் இந்தியா போன்ற விமானங்களில் பணிப்பெண்கள் சேலை கட்டி தான் சேவை செய்வார்கள், இந்தியர்களின் கலாச்சாரம் என்று காட்டுவதற்கு. இப்பவும் கூட பாருங்கள், வெளிநாட்டில் இருந்து சுற்றுலா வரும் வெளிநாட்டு பெண்கள் தங்கள் அணிந்து இருக்கும் உடைக்கு மேல் சேலை கட்டி கொண்டு வருவதை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் நான் பல முறை பார்த்து இருக்கிறேன். எது வாழ்க்கை என தெரியாமலே எதையோ நினைத்து மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியாக வாழ்கிறோம் என போலியாக காட்டிக்கொண்டு கை நிறைய மாத்திரை, பை நிறைய கடன் அட்டைகள், உடம்பெல்லாம் டாட்டூஸ், ஆணுக்கு பெண்கள் சமம் என்பது போல போலி கௌரவத்தில் என்னமோ போல் வாழ்ந்து கொண்டு மடிந்து போகிறார்கள். என இதுக்கு மேல் சொன்னால் நம்மை ஒரு மாதிரி பார்ப்பார்கள். எனினும் இவைகளை சொல்ல காரணம் இவர்களுக்கு தான் இந்த வார செய்தி. இந்த பெண்களை நினைத்தால் அந்தோ பரிதாபமாக இருக்கிறது. இவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் எதையோ செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு காரணம் இவர்களுக்கு ஒரு நல் வழிகாட்டி இல்லை என்பது புரிகிறது. சென்ற தலைமுறை செய்த தவறு இந்த தலைமுறை அதை அனுபவித்து கொண்டு இருக்கிறது. 16 வயதினிலே அன்றைய நாளில் பருவம் அடைந்த பெண்கள் இன்றைய நாளில் 10 வயதில் பருவம் அடைந்து விடுகிறார்கள். உளவியல் அடிப்படையில் பருவம் அடைந்த 3 முதல் 5 வருடத்திற்கு மேல் சும்மா இருக்க முடியாது என்பதால் இன்றைய நாளில் இளவயதில் காதல் என தடம் மாறி சில சமயம் தடுமாறியும் போகிறார்கள். கல்லூரி படிப்பு இவர்களுக்கு பட்டம் தருகிறதோ இல்லையோ, இவர்கள் விரும்பியோ விரும்பாமலோ ஒரு வாழ்க்கை துணையை தந்து விடுகிறது.
சிலருக்கு குழந்தையையும் தந்து விடுகிறது. இது என் ஆளு என கல்லூரி நாட்களில் பாய் ஃப்ரெண்ட் இல்லை என்றால் அவர்கள் சமூக அந்தஸ்து குறைந்தவர்களாக மதிக்கும்படி ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகிறார்கள். 10 வயதில் பருவம் எய்தியவர்கள் 18 வயதில் திருமணம், 21 வயதில் குழந்தை, 25 வயதில் விவாகரத்து, 28 வயதில் மறுமணம் என மனம் மாறி தடம் மாறி மனம் போன போக்கில் ஓடுகின்ற தண்ணீரில் உதிர்ந்து விழுந்த சருகு போல ஓட்டத்திற்கு ஏற்ப ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். இதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தில் அநேகமாக பெற்றோர்களும் வந்து விட்டார்கள் என்பது இன்னொரு வருத்தமான செய்திதான். இதற்கெல்லாம் ஒவ்வொன்றாக சோதிட காரணம் சொல்லலாம் என்றாலும் இவர்களுக்கு தாம்பத்தியத்தை புரிய வைக்க ஒரு குட்டி பயிற்சி சொல்லப் போறேன். இதை எல்லோரும் செய்து பார்க்கலாம். சரி, என்னோடு பயிற்சிக்கு வாருங்கள். ஒரு நாற்காலியில் சோபாவில் அமர்ந்து இருந்தால் அப்படியே நகராமல் இருங்கள். இப்போ யாரு கீழே உட்கார பழகி இருக்கிறார்கள் என்று கேட்கிறீர்கள், புரிகிறது. கைகள் இரண்டையும் ஒன்றோடு ஒன்றாக கோர்த்து கொள்ளுங்கள். வணக்கம் சொல்வது போல இடது கையில் உள்ள ஒவ்வொரு விரல்களும் வலது கையில் உள்ள ஒவ்வொரு விரலை தொடட்டும். ஆனால் சனி விரல் என்று சொல்லும் நடுவிரலை உட்புறமாக மடக்கிக் கொள்ளுங்கள். சனி விரல் எனும் நடுவிரல் உள்ளங்கையை தொட்டு கொள்ளட்டடும், அது மடக்கியே இருக்கட்டும். கண்கள் திறந்தே இருக்கட்டும். இப்போது தான் பயிற்சி தொடங்குகிறது. சில வினாடி அமைதியாக இருந்து விட்டு இரு கைகளிலும் சுக்கிர விரல் என்று சொல்லும் பெருவிரலை மெதுவாக சிறிது விலக்கி பாருங்கள். எளிதாக விலகிவிடும். மற்ற விரல்கள் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொண்டே இருக்கட்டும். பெருவிரல் தான் பெற்றோர்கள், பெரியோர்கள், ஆலோசனை சொல்லும் நல்ல சான்றோர்கள். சில காலத்திற்கு பிறகு நம்மை விட்டு பிரிந்து விடுவார்கள். சில குழந்தைகள் பெருவிரலினை தான் சூப்புவார்கள். இதற்கு காரணம் என இன்னொரு வாய்ப்பில் சிந்திப்போம். அடுத்து குறு விரல் என்று சொல்லும் ஆள்காட்டி விரல்களை விலக்கி பாருங்கள். அதுவும் எளிதாக விலகிவிடும். அது தான் உடன் பிறந்தவர்கள், குருமார்கள், நல் ஆசிரியர்கள். அவர்களும் நம்மை விட்டு ஒரு காலத்தில் விலகிடுவார்கள். சனி விரல் என சொல்லும் நடுவிரல் மடக்கியே இருக்கட்டும், நடுவில் அதை கொண்டு வரவேண்டாம். அடுத்து புதன் விரல் என்று சொல்லும் சுண்டு விரலை விலக்கி பாருங்கள், சுலபமாக விலகிவிடும். நம் பிள்ளைகள் மற்றும் நண்பர்கள் தான் அவை. நம்மை விலக்கி விடும் சுண்டு விரல்கள். இப்போ ஆத்ம காரகன் என சொல்லும் சூரிய விரல் என சொல்லும் மோதிர விரலை பவித்ர விரல் விலக்கி பாருங்கள்.
இம் பூம் விளக்குவது சிரமமாக இருக்கும். அது தான் வாழ்க்கை துணை. அது கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள உறவு. யார் பிரிந்தாலும் நம்மை விட்டு பிரியாத யாரோ ஒருவர் வீட்டில் இருந்து வந்தவர். இதை கௌரவிக்கத்தான் இந்த விரலில் மோதிரம் போடுகிறோம். அது மோதிர விரலாக கௌரவம் பெறுகிறது. வெடன் ரிங் என்று ஆங்கிலத்திலும் பிற மதத்திலும் சொன்னாலும் வெல் பீயிங்க்கு போடும் மோதிரம் என்றால் கூட நோக்கம் இது தான். இதை புரிந்து கொள்ளாமல் அவசர முடிவு எடுத்து யாருக்காகவோ எதற்காகவோ விவாகரத்து வேண்டி நீதிமன்றத்தில் குடித்தனம் செய்வது நியாயமாகவா இருக்கிறது என கேட்டு பாருங்கள். சொல்ல வரும் விஷயம் உங்களுக்கே புரியும். நடுவிரலை பற்றி எதுவும் சொல்லவில்லை என நினைப்பது புரிகிறது. அது தான் தன் முனைப்பு எனும் ஈகோ. அது தன்னடக்கத்துடன் பணிந்து இருந்தால்தான் கணவன் மனைவி உறவு வலுப்படும். கண்ணியமான குடும்பம் கட்டுக்கோப்புடன் இருக்கும். இந்த பயிற்சியில் பங்கு பெற்றவர்கள் பயன் பெற்றதை மற்றவருக்கு சொல்லுங்கள். சொல்ல வந்த விஷயம் புரிந்தால் மெயில் அனுப்பி ஒரு நன்றி சொல்லுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
அன்பு நேயர்களே, இது சானல் ஜி. தினம் ஒரு நிகழ்ச்சி உங்களுக்காக ஒலிபரப்பாகிறது. உங்கள் கருத்தை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcastchannel@gmail.com. இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். வணக்கம்.